Friends good morning. பாருங்கள், வந்தோடனே கடிகாரத்தை தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த விளக்க வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி மார்கழி 6 இன்னையான விளாக் தான் பார்க்க போகிறீங்க. சின்ன விளாக் தான் இதில். பாருங்கள், அழகாக இது நைட்டு பெயிண்ட்டு பண்ணதை வந்து ஏந்திரிச்சு வந்த உடனே பெயிண்ட்டு காஞ்சிருச்சா என்னான்னு பார்த்தேன். பாப்பா கொஞ்ச நாளைக்கு இது வந்து பாப்பா வாயில் வைக்கக்கூடாதுன்றதுனால கொஞ்ச நாளைக்கு நம்ம தற்சமயம் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து படைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நல்லபடியாக பிரம்ம முகூர்த்த பூஜையும் நம்ம பண்ணி முடிச்சாச்சு. அழகாக சாமி கும்பிட்டாச்சு. அந்த நேரம் நம்ம பாப்பா சின்ன பாப்பா எந்திரிச்சிட்டாங்க தான். ஆனால் அவங்களுக்கு நான் ஸ்நாக்ஸு காலையிலே பிஸ்கெட்டு கொடுத்து அழகாக டிவி பார்த்துட்டு இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறமும் நான் அவங்கள 4:30க்கெலாம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் கலர் கோலம் மாவு அழகாக மயில் போட்டு அழகாக கலர் பண்ணிட்டு வந்துட்டேன். இது சண்டே எடுத்தது. சண்டேன்றதுனால பரபரப்பாக இல்லாமல் பொறுமையாக கலர் அடிச்சுட்டு வந்தேன். இந்த மயில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நான் போட தெரியாதுன்னு சொல்லியிருப்பேன். உண்மையாலுமே எனக்கு போட தெரியாது. நான் சாக் பீஸில் தான் வரைஞ்சி போட்டேன். சாக் பீஸில் அழகழகாக வரைவேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அழகழகாக டிசைன் போடுவேன். ஆனால் கோலப்பொடியை வந்து இழுக்க தெரியாது எனக்கு. அதுக்கப்புறம் நம்ம கார்டனில் அழகாக 2 செம்பருத்தி பூத்துந்துச்சு. இப்போ ஹைப்ரிட் செம்பருத்திலாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு செம்பருத்தி பூத்துந்துச்சு. அதை அழகாக பறித்து எடுத்துகிட்டு போய் அதை பார்க்கவே ரெண்டுமே செம்மையாக இருந்துச்சு. அழகாக பறித்து எடுத்துகிட்டு போய் நம்ம முருகர் கடவுளுக்கு தான் வச்சேன். அவருக்கு ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒன்று தலையில் வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த செம்பருத்தி ஃப்ளவர் அழகாக விரிஞ்சிருந்தது ரொம்ப பிடிச்சிச்சி. அதுக்கப்புறம் நம்ம முருகருக்கு ஃபஸ்ட்டு பூவாக அந்த செடியில், அதனால் முருகருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு பூவை அழகாக தலையில் வச்சுட்டேன். எனக்கு இந்த வீடியோ பாப்பா அழகாக எடுத்து கொடுத்தாங்க. பாருங்கள், செம்ம அழகாக இருந்துச்சு பூவு. ஃப்ளவர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதில் இருக்க காம்பை நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் நேரம் கழித்து பிச்சுட்டேன். பூவை மட்டும் அழகாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சண்டேன்றதுனால ஸ்பெஷலாக எதுவுமே சமைக்கலை. நேற்று வச்ச காரக்குழம்பு இருந்துச்சு. அதை வச்சு இன்றைக்கி மதியம் நானும் அம்மாவும் ஓட்டிடலான்னு சொல்லிட்டு அப்பா என்ன சொன்னாங்க, தயிர் வாங்கிட்டு வந்து நீங்கள் செஞ்சு படைச்சிருங்கன்ட்டாங்க. அதனால் தயிர் வச்சு அப்பளம் பொரித்து படைச்சாச்சு. எங்கள் வீட்டில் எப்பயுமே தெரியும், ஐயப்பருக்கு சிம்பிளாக தான் படைப்போம். நம்ம வீட்டில் இன்னும் 2 நாள் தான் வீட்டில் படைச்சி, வீட்டிலனா அப்பா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க, வீடு ட்ரெஸ்ஸு மடித்து வைக்கிற ஆர்கனைஸ் வீடு கேட்குற, அதான் அந்த வீடியோ கேட்டிருந்தாங்க. ட்ரெஸ்ஸு மடித்து வைக்கிற வீடியோ கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்குலாம் எனக்கெலாம் மடித்து வைக்க தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி வந்து இப்போ வந்து அவங்க கேட்டாங்கன்றதுனாலலாம் நான் மடிச்சுலாம் காமிக்கலை. ஏன்னா இப்போ எடுத்த வீடியோ நான் இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை எடுத்த வீடியோ அந்த சிஸ்டருக்காக நான் எடுத்திருக்கேன். எப்பயுமே இப்படி தான் இருக்கும் நம்ம வீட்டில் பாருங்கள்.
கொஞ்சம் கலைஞ்சிருக்கும். எப்படின்னா எப்பயாச்சும் ஒரு டைம் தான். ஏன்னா வந்து விருந்தாடி வந்தால் கலைஞ்சிருக்கும், அக்கா பசங்களாம் வந்தால் கலைஞ்சிருக்கும், அவ்வளோதான். எப்பயுமே இப்படி இருக்காது. இது மிஷினு. இதெல்லாம் நாங்கள் கேட்கலையே, நீங்கள் ஏன் போடுறீங்கன்னு யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. கேட்டவங்க மட்டும் அவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த ரூமில் வந்து மிஷின் இருக்குது. அது பக்கத்தில் மிஷினுக்கு தேவையான திங்ஸு. மிஷின் மேலே வந்து அப்பா மாலை போட்டிருக்காங்க, அவங்க யூஸ் பண்ணுற பெட்ஷீட் இருக்குது. பாருங்கள், இந்த ஒரு செல்ஃபு தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. கேட்டவங்களுக்கு இந்த ஒரு செல்ஃபில் மேலே இருக்கிறது அப்பா துணி பாருங்கள், கீழே இருக்கிறது அம்மாவுடைய புடவை, அம்மா நைட்டி, அம்மா இன்ஸ்கர்ட்டு. அதுக்கப்புறம் இந்த அட்டைப்பொட்டி இருக்குல்ல, அட்டைப்பொட்டியில் அம்மாவுடைய ப்ளவுஸு, கீழே என்னுடைய நைட்டி, எப்பயாச்சும் இங்கே லோக்கலில் போகிறதுக்கு போட்ட வந்து சுடிதாரு, என் நைட்டி பக்கத்தில் இருக்கிறது இன்னர்லாம் வச்சுக்கிறது, என்னுடைய இன்னரு அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு. ஏன்னா அதெல்லாம் வந்து கலைஞ்சிருந்தால் ரொம்ப அடுக்கி வைக்க பார்த்து கலைஞ்சிரும். அதனால் அட்டைப்பெட்டியில் வச்சுக்கிட்டா அது ஈஸியாக இருக்கும், கலைஞ்ச மாதிரியும் தெரியாது, ஒரு மாதிரி வெளில இருந்து பார்க்குறவங்களுக்கு எந்த நர்வஸும் தெரியாமல் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது ஃபுல்லாகவுமே டெடிபேர், பாப்பாவுடைய டெடிபேர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நிறைய பெட்ஷீட் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இன்னொரு அட்டைப்பொட்டிலையும் பெட்ஷீட் தான் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த எல்லோ கலரில் இருக்க கட்டப்பை இருக்குல்ல, அந்த கட்டப்பையில் வந்து நான் மிஷினுக்கு தேவையான துணி, தைக்கிற துணி ஃபுல்லாக வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வீட்டில் பெட்ஷீட்டு, அப்புறம் சொட்ரு. இதில் வந்து என்னுடைய சொட்ரு இப்போதைக்கு என் இது பாப்பா அதெல்லாம் வெளியே எடுத்து வச்சுருக்கேன், மீதிலாம் உள்ளே தான் இருக்குது பீரோவில். நம்ம வீட்டில் வந்து கெஸ்ட்டு வந்து எனக்கு 2 அக்கா இருக்காங்க, வருவாங்க. அதனால் இந்த குக்கர் இருக்குல்ல, அந்த குக்கர் அட்டைப்பொட்டி ஃபுல்லாகவுமே அக்கா பசங்க 4 பசங்க இருக்காங்க. 4 பசங்க ட்ரெஸ்ஸும் அக்காங்களுடைய ட்ரெஸ்ஸும் இருக்குது அதில். அவங்க வந்தால் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, லீவுக்கு எப்போயா இருந்தாலும் வருவாங்க அவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. பாருங்கள், நான் அந்த கட்டப்பையில் இருக்கிறது வந்து பெட்டு கவரு எல்லாமே இருக்குது. இதில் வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸுலேயே நிறையா வந்து பொங்கலுக்கு நான் வந்து டிஸ்போஸ் பண்ணிருவேன். ஏன்னா நம்ம டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் வந்து துணி நம்மளுக்கு வந்து சேராது. இல்லைன்னா துணி நிறையா சேர்ந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வந்து தேவையில்லைன்னு ஒதுக்குற பொருளை டிஸ்போஸ் பண்ணிடணும். இல்லைன்னா நம்ம வேணும் வேணும்னு அதை எடுத்து வச்சுக்கிட்டா வீடு நீட்டாக இருக்காது. இந்த அட்டைப்பொட்டி ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம அதிக அதிகமாக காசு கொடுத்து இந்த பேக் ஆன்லைனில் பேக்லாம் விற்கிது, வாங்கி வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து எந்த பட்ஜெட் வருமோ அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து இப்போல்லாம் யூஸ் பண்ணல, அப்போத்துலேருந்தே இந்த அட்டைப்பொட்டி யூஸ் பண்ணிகிட்டே நாங்கள் இருக்கோம். அதனால் எங்களுக்கு அட்டைப்பொட்டி வந்து அது வந்து ஒரு அசிங்கமாக தெரியல. அதுக்கப்புறம் பீரோவில் ஆர்கனைசர், இது வந்து நான் வந்து அடிக்கலாம் வைக்கல, அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். திங்கக்கிழமை எடுக்கிறேன், திங்கக்கிழமை சாயந்தரம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பாப்பா மலைக்கு போகிறாங்க. இதுலேயும் ஒரு சிஸ்டர் என்னை மதித்து கேட்டாங்க, அவங்களுக்காக நான் எடுத்து போடுறேன். மேலே ஃபஸ்ட்டு ரேக் வந்து பாப்பா வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே ட்ரெஸ்லாம் இருக்குது. கீழ் ரேக்கில் வந்து அம்மாவுடைய ஃபுல் சாரியுமே புது சாரீ இருக்குது. அதுக்கு கீழே உள்ள ரேக் ஃபுல்லாகவுமே பெரிய பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ் ஃபுல்லாகவுமே இருக்குது. அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல, அம்மாவுடைய சொட்டர் எல்லாமே பீரோவில் தான் இருக்குது. ஒரு கட்டப்பையில் வந்து ஆயாவுடைய ட்ரெஸ் இருக்குது, அப்பாவுடைய அம்மா அவங்க ட்ரெஸ் இருக்குது.
இது என்னுடைய பீரோ. என் பீரோவில் வந்து மேலே ஃபுல்லாகவுமே நான் யூஸ் பண்ணுற புது சாரீ இருக்குது. இந்தாண்ட ஃபைலு, ஃபோட்டோ அந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ட்ராவு, 2 ட்ராவு இருக்குது. அதில் வந்து நம்ம பேப்பர் அந்த மாதிரி சம்மந்தமாக வச்சுக்கலாம். அதுக்கு கீழே வந்து நான் எங்கேயாச்சும் வெளியே போகிற சுடிதாரு அந்த மாதிரி நான் அதில் வச்சுருக்கேன். என்னுடைய சுடிதார்லாம் அதில் இருக்குது. அதில் கொஞ்சம் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த கொஞ்சமான மூலையை தான் எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்துருக்கேன். அவங்க துபாயில் இருக்காங்க. அவங்க வந்தால் தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயே வந்து நிறையா வந்து நான் எடுத்து போடணும்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் எடுத்து போட்டுட்டா அதை காணோம் இதை காணோம் என்னையும் தூக்கி போட்டுருவே அப்படின்னு ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்கன்னு பத்திரமா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பேகு அந்த மாதிரி வெளில பேகு, வெளியே எடுத்துகிட்டு போகிற பொருள் அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுருப்பேன் அதில். அதுக்கப்புறம் இந்த சூட்கேஸ் ஃபுல்லாகவுமே என்னுடைய ப்ளவுஸ் இருக்குது. அதுக்கு மேலே 3 சுடிதார் இருக்குது. இந்த சூட்கேஸ் ஃபுல்லாகவுமே என்னுடைய ப்ளவுஸு தான் இருக்குது. இந்த வீடியோ கேட்டவங்களுக்காக தான் நான் போட்டிருக்கேன். பாப்பாங்களுக்கு வீட்டுக்கு போட்டுக்கிற ட்ரெஸ் உங்கள்கிட்ட நான் காமிக்கல. பாப்பாங்களுக்கு வீட்டுக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு ஹாலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பெரிய பாப்பாவுடைய வீட்டுக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்ம்லாம் அதில் இருக்குது. இது சின்ன பாப்பாவுக்கு வீட்டுக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு எல்லாமே இதில் தான் இருக்குது. சின்ன பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுடைய டவலும் இதில் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து கேட்டவங்களுக்காக நான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்படி தான் அட்டை பொட்டி ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.